பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் ஆஃபீஸ் மீட்டிங் ஒரு இருக்கு, அதுக்காக நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு செழியன் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம செழியன் சொல்கிறதுல வந்து சுத்தமாக நம்பிக்கை இருக்கிறதுல நம்ம ஜெனிக்கு உடனே பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. இதை நம்ம செழியன் பார்த்துட்டு என்னாச்சு ஜெனி, எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மறுபடியும் கிளம்பி போகிறாங்க. அங்கே அடிக்கடி கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே நம்ம செழியன் வந்து என்னாச்சு ஜெனி, ஏன் இப்படி வந்து பண்ணுற, உன்னுடைய பிஹேவியர் எல்லாமே வேறு மாதிரி இருக்கின்றாங்க. இப்படி ஒரு வேளை இருந்திருந்தா நீ இந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டல, உனக்கு ஃப்ரீடம் கொடுத்ததுனால தானே இந்த தப்பு பண்ண, இனி அந்த ஃப்ரீடம் உனக்கு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், ஏன்னா எனக்கு ரொம்ப நீ முக்கியம் செழியான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெனி, நான் தெரியாம ஒரு முறை தப்பு பண்ணிட்டேன்னா நான் இல்லை நல்லா சொல்லலை, மறுபடியும் அந்த தப்பு நான் எப்பவுமே செய்ய மாட்டேன், உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு செழியா, உண்மையை சொல்லட்டுமா? சொல்லு ஜெனி, உன் மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. எப்போ அந்த மாலினி கூட சேர்த்து வச்சு உன்னுடைய போட்டோவை பார்த்தனோ அப்பத்துல இருந்து எனக்கு நம்பிக்கைன்றது சுத்தமா இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்டு செழியன் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.